இப்போ வந்து பனம் பழம் சீசன் தாங்க. பனங்காய் ரொம்ப கிடைக்காதுங்க, ரேர். எங்கன்னா ஒரு இடத்துல தாங்க கிடைக்கும். அப்படி கிடைச்சதை எங்கள் அப்பா பொண்ணாட்டம் எட் எடுத்துன்னு வந்து வச்சுருந்தாருங்க.
கீழெலாம் விழுந்துச்சு.
நம்ம பொண்ணு வந்தால் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டுங்க. இதான் ஒரு அப்பாவுடைய பாசம். எங்கள் அப்பாவுக்கோசம் எல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கல்யாணம் தள்ளுவா
ம் ம் தள்ளி வரம்பா. இப்போ பனங்காய் பாயமே வந்துச்சுலப்பா.
இல்லை
பனம்பாய சீசனே வந்துச்சுன்ற பனம்பாயம்.
அந்த மாதிரி முடிஞ்சு போச்சு. ஓகே.
எங்கள் அப்பா எனக்கோசம் ஒரு கொலை பனங்காய் எங்கேருந்து வெட்டின்னு வந்து வச்சுருந்தாருங்க. எங்கள் பொண்ணு வந்தால் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து அங்கே வந்து எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இறந்துட்டாருங்க. க அது நடப்புக்கு போயிருந்தேங்க. அதுக்கப்புறம் எங்கள் கணவரும் பக்கத்து பக்கத்தில் கிட்ட கிட்ட ஊர் தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா போ காலையிலங்காட்டி கிளப்பி இட்டுன்னு போய் வாமா நான் போய் பனங்காய் சாப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு போய் வெட்டி வெட்டி கொடுத்தாருங்க. கொஞ்சம் வந்து ஆயம் கம்மியாக இருக்குதுங்க, அவ்வளோதாங்க. வாங்க, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பனங்காய் வெட்டுறோம், பனங்காய் சாப்பிட்லாம் வாங்க.